சிவாய நம. இந்த மந்திரத்தை மனசுல தியானிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு அபாயமும் ஏற்படாது. கர்ம வினைகள்ல இருந்தும் எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட சிவனே கதின்னு சிவபெருமான சரணடைவதற்கு ஏற்ற நாள் மகா சிவராத்திரி தினமாகும்.
இந்த வருஷம் மகா சிவராத்திரி தினம் மாசி மாதம் 14ஆம் தேதி பிப்ரவரி 26, 2025 புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடுறோம்.
சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல ரொம்ப முக்கியமானது மகா சிவராத்திரி விரதம். சிவபெருமானோட அருளை பெற உகந்த புண்ணிய நாள் இந்த சிவராத்திரி விரதம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்தசி திதியில வர்ற சிவராத்திரிய மாத சிவராத்திரின்னு சொல்றோம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசியில வர்ற சிவராத்திரிய மகா சிவராத்திரின்னு கொண்டாடுறோம். இந்துக்களோட மிக முக்கியமான விரத நாட்களா சிவராத்திரி கொண்டாடப்படுறது.